So hi guys, once welcome back to channel Gizbot Tamil. iQOO இப்போது, அதாவது நேற்று வந்து புது ஸ்மார்ட் ஃபோன் வந்து இந்தியன் மார்க்கெட்டில் லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த ஸ்மார்ட் ஃபோன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5000 mAh battery மற்றும் டைமென்சிட்டி 7200 ப்ராசரோட வருதுங்க. ஸோ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எந்த ஃபோன் லான்ச் ஆச்சு அப்படின்னு சொல்லி. ஸோ iQOO Z9 5G தான் இந்தியன் மார்க்கெட்டில் உங்களுக்கு நேற்று, அதாவது மார்ச் 12 வந்து லான்ச் ஆயிருந்ததுங்க இந்தியன் மார்க்கெட்டில். ஸோ இந்த ஃபோனோட கீ ஃபீச்சர்ஸ் என்ன, இதோட ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் என்ன, முக்கியமாக இந்த ஃபோனோட வேரியன்ட் மற்றும் ப்ரைஸ் ரேஞ்ச் என்னன்னு தான் இந்த வீடியோவில் இன் டீட்டெயிலாக பார்க்க போகிறோங்க. ஸோ நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நான் முன்னாடியே சொன்ன மாதிரி மார்ச் 12 பார்த்தீங்கன்னா இந்த iQOO Z9 5G வந்து இந்தியன் மார்க்கெட்டில் லான்ச் ஆயிருந்தது. ஸோ இதுக்கு காம்படிட்டராக இருக்கிற விவோவில் இருக்கிற Z series வந்து இந்தியன் மார்க்கெட்டில் லான்ச் பண்ணியிருந்தாங்க வித் ரெண்டு கலர் ஆப்ஷன்ஸோட. ஸோ அதோட ப்ராசர் பார்த்தீங்கன்னா நம்மளோட iQOO இருக்க Z7ல என்ன கொடுத்துருந்தாங்களோ அதே தான் கொடுத்துருக்காங்க. MediaTek Dimensity 7200 தாங்க. ஸோ இந்த iQOO இருக்க Z9 5G பொறுத்த வரைக்கும் 120 Hz refresh rate கொடுத்துருக்காங்க. 50 மெகாபிக்சல் உங்களுக்கு டியூவல் ரியர் செட்டப் கேமரா கொடுத்துருக்காங்க with 5000 mAh of battery with 44 watts of fast charging support இந்த ஃபோனில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ முக்கியமாக பார்த்தீங்கன்னா இதில் IP54 water மற்றும் டஸ்ட் ரெசிஸ்டன்ஸ் ரேட்டிங்கும் இந்த ஃபோனில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த ஃபோனோட ப்ரைஸ் மற்றும் வேரியண்ட்டை இப்போ பார்த்துருவோங்க. ரெண்டு வேரியண்ட்டை இந்த மார்க்கெட்டில் லான்ச் ஆயிருக்குங்க. ஒன்று 8 GB RAM with 128 GB storage, இன்னொன்று 8 GB RAM with 256 GB storage. RAM பொறுத்த வரைக்கும் சேமாக தான் இருக்குது. ஸ்டோரேஜ் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரெண்டு வேரியண்ட்டில் கொடுத்துருக்காங்க, 128 மற்றும் 256 GB storage. So இந்த 128 GB storage பார்த்தீங்கன்னா 19,999 ரூபாய்க்கு அவைலபிளாக இருக்குங்க, ஆல்மோஸ்ட் 20Kக்கு. அதுவே 256 GB storage பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 2000 ரூபாய் அதிகமாக, அதாவது 21,999 ரூபாய்க்கு அவைலபிளாக இருக்குங்க. கலர் ஆப்ஷன்ஸை பொறுத்த வரைக்கும் க்ரீன் மற்றும் ப்ளூ கலர் வேரியன்ட் இந்த ஃபோனில் அவைலபிளாக இருக்குங்க. ஸோ சேல்ஸ் எப்போ ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 14 மார்ச் வந்து சேல்ஸ் ஸ்டார்ட் ஆகுதுங்க. 12 PMல அமேசான் வெப்சைட்டில் வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் iQOO Indian ஸ்டோர்ஸ்லையும் நீங்கள் வாங்கிக்கலாங்க. ஸோ இந்த ஃபோனில் முக்கியமான ஸ்பெசிஃபிகேஷன்ஸாக பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா இதோட OS தாங்க. ஃபன்டச் OS 14 இந்த ஃபோனில் கொடுத்துருக்காங்க. Based on Android 14, 6.67 inch full HD AMOLED display உங்களுக்கு கொடுத்துருக்காங்க with 120 Hz of refresh ரேட்டோட 1800 nits peak பிரைட்னஸும் இந்த ஃபோனில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. 300 Hz touch sampling rate இந்த ஃபோனில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ ரேமை பொறுத்த வரைக்கும் நான் முன்னாடியே சொல்லி 8 GB RAM அப்படின்னு சொல்லி இதுவும் நீங்கள் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாங்க அப் டு 16 GB RAM வரைக்கும். அடுத்ததாக இதோட கேமரா தாங்க. நான் டியூவல் ரியர் செட்டப் கேமரா சொல்லியிருந்தேன். 50 மெகாபிக்சல் உங்களுக்கு சோனியோட IMX88 sensor கொடுத்துருக்காங்க பிரைமரி கேமராவாக வித் ஆப்டிக்கல் இமேஜ் ஸ்டெபிலைசேஷனோட. செகண்டரி கேமரா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 மெகாபிக்சல் செகண்டரி கேமரா கொடுத்துருக்காங்க. செல்ஃபியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து 16 மெகாபிக்சல் செல்ஃபி கேமராவும் கொடுத்துருக்காங்க. கனெக்டிவிட்டி ஆப்ஷன்ஸ்லாம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து Wi-Fi 6 connectivity இருக்குது, Wi-Fi direct இருக்குது, Bluetooth 5.3 கனெக்டிவிட்டியும் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஆப்வியஸ்லி டைப் C போர்ட்டோட தாங்க இந்த ஃபோன் உங்களுக்கு வருது. ஸோ இந்த ஃபோனோட ஸ்டோரேஜ் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அப் டு 1 TB வரைக்கும் எக்ஸ்பேண்டும் பண்ணிக்க முடியுங்க, அடிஷ்னல் மைக்ரோ SD கார்டை யூஸ் பண்ணி. சேஃப்டியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து ஃபிங்கர் பிரிண்ட் சென்சார் கொடுத்துருக்காங்க. ஃபேஸ் அன்லாக் ஃபீச்சரும் இந்த ஃபோனில் உங்களுக்கு வருதுங்க. IP54 water மற்றும் டஸ்ட் ரெசிஸ்டன்ஸ் இந்த ஃபோனில் உங்களுக்கு வந்துடுது. டியூவல் ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் இந்த ஃபோனில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்கும் இந்த iQOO Z9 5G பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? மறக்காம காமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. இதேமாதிரி வேற ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Until then, Santhosh signing off. Thank you for watching this guys.